உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாட வாழ்க்கையிலே குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, புண்ணியத்தை தேடி காசி மாநகருக்கு செல்பவர்கள் அங்குள்ள அனைத்து விதமான ஆலய வழிபாட்டு சடங்குகளை முடித்து கொண்டு வரும் பொழுது முடிவிலே ஒரு சிறிய ஆலயத்தில் உள்ள துண்டி ராஜகணபதியை வணங்கினால்தான் யாத்திரை முற்று பெற்றதாக நம்புகின்றனர். அன்பர்கள் மனதிலே இதை நிலைநிறுத்தி அவர்கள் தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே நன்மைகள் நிறைய நடக்கும் என்ற எதிர்பார்ப்பை நாம் உருவாக்கலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/12/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 4வது நாள். இன்றைய விசேஷம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே ராமர் திருமஞ்சனம், பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு, குருவித்துறை குரு பகவானின் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி சதுர்த்தி மதியம் 1:10 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:07 வரை. சித்த அமிர்த யோகம் சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய், இன்று கீழ் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது பரிகாரங்களும் பலன்களும் என்ற இந்த அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு பேய் பிசாசு போன்ற துஷ்ட தேவதைகளிடம் இருந்து விடுபட. பேய் பிசாசு ஆவி சாத்தான் போன்றவை உண்டு என்றாலும் அவை காட்டு பகுதியை விட்டு வீட்டு பகுதிக்கு வருவதில்லை. பேய் பிசாசு ஆவி சாத்தான் போன்றவை பணக்காரர்களுடைய பக்கம் செல்வதாக பெரும்பாலும் கூறமாட்டார். ஆனால் ஏழை மற்றும் நடுத்தர மக்களை மட்டும் பிடித்து கொண்டதாக கூறுவார்கள். பயந்த சுபாவம் உள்ளவர்களை மட்டுமே பேய் பிசாசு சாத்தான் முதலியவை பிடித்து கொள்ளும் என்று கூறி தன்னைத்தானே பயமுறுத்தி கொள்வார்கள். அவற்றை விரட்ட வேண்டும் என்று கோடாங்கி அடிப்பவரை, வேப்பிலை அடித்து விரட்டுபவர்களையும் மந்திரவாதிகளையும் தேடிச் சென்று பல்லாயிரம் ரூபாய்களை கடன் வாங்கி செலவு செய்து பரிகாரம் தேட முற்படுவார். இம்மாதிரியான ஆவி பேய் பிசாசு சாத்தான் தோஷம் உள்ளதாய் கருதப்படுபவர்கள் மாந்திரிகம் கோடாங்கி வேப்பிலை அடிப்பவர்களை நாடாமல் இந்த எளிய பரிகாரங்களை செய்து நிம்மதியாக வாழலாம். முதல் பரிகாரம், எல்லா பகுதியிலும் உள்ளவர்களுக்கு கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து வருவார்கள். அவர்கள் இருமுடியில் ஏந்தி செல்லும் நெய் தேங்காய்களை தரிசனம் முடித்த பிறகு நெய் தீபத்திலே போடுவார். நெய் தீபத்தில் போடப்பட்ட தேங்காய் எரிந்து கருகிய நிலையில் உள்ள ஐயப்ப பக்தரிடம் சொல்லி எடுத்து வர சொல்லுங்கள். எரிந்து கருகிய நெய் தேங்காய்களை உங்கள் வீட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே துஷ்ட தேவதைகள் எதுவும் வராது, பிடிக்கவும் செய்யாது. துஷ்ட தேவதைகள் பிடித்ததாய் கூறுபவர்கள் நெற்றியிலே கருகிய நெய் தேங்காய் சுருக்கத்தை தடவுங்கள். துஷ்ட தேவதைகள் ஓடிவிடும். இரண்டாவது பரிகாரம், ஆதி காலத்திலே மாட்டுச்சாணமும் மூலிகையும் வீட்டு காரியங்கள் எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தப்பட்டன. மாட்டு சாணம் ஒரு கிருமி நாசினி என்பதால் இன்று வீட்டு வாசலிலே காலையிலே தெளிக்கப்படுகிறது. மருதாணி ஒரு மூலிகை. இதை கை கால்களில் தடவி கொண்டால் அழகு மெருகு ஊட்டுவதாக மட்டும் கருதுகிறோம். உண்மையிலே மருதாணி துஷ்ட தேவதைகளை விரட்ட பயன்படும் மூலிகை. எனவேதான் நடைமுறையிலே மருதாணி பயன்படுத்தப்படுகிறது. இதை மெகந்தி என்ற பெயரிலே நகரங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. ஆண் பெண் இருவருக்கும் திருமண காலத்திலே மருதாணி பூசப்படுகிறது. இது எதற்காக என்றால் அவர்களை கெட்ட ஆவிகள் தொடரக்கூடாது என்பதற்காகவே. பேய் பிசாசு ஆவி பிடித்தவர்கள் கருதுபவர்கள் மருதாணியை போட்டு தேய்த்து குளித்தால் அவை ஓடிவிடும். மந்திரவாதிகளை நாட வேண்டியது இல்லை. மூன்றாவது பரிகாரம், சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும் காலங்கள் மருதாணி இலைகளை பறித்தெடுக்க வேண்டும். அதனை 5 வகை எண்ணெய் கலந்த எண்ணெயிலே போட்டு காய்ச்சி தைலம் எடுக்க வேண்டும். அதனை ஒரு பாட்டிலிலே எடுத்துக்கொண்டு பேய் பிசாசு கெட்ட ஆவிகள் சைத்தான்கள் பிடித்ததாக நினைப்பவர்கள் நெற்றிலும் புருவத்திலும் தடவிவிட வேண்டும். கெட்ட ஆவிகள் என்பவை துஷ்ட தேவதைகளாகும். தடவிய 15 நிமிடத்திற்குள் துஷ்ட தேவதைகள் காணாமல் போய்விடும். மருதாணி தைலம் கொண்ட பாட்டில் வீட்டில் இருந்தாலே துஷ்ட தேவதைகள் வராது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நன்மையை செய்யுங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே குருவுக்கு 4, 7, 10 புதன் இருக்க வேண்டும். நான்காம் அதிபரும் புதன் 11ஆம் அதிபரும் கூடி புதனோடு கூட வேண்டும். 10ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி நின்றால் பதிப்பகம், பத்திரிகை, எழுத்தாளராக மாறுவதற்கு வாய்ப்பு. அந்த தொழிலும் செய்யலாம். 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபரோடு கூடி பரிவர்த்தனை பெற வேண்டும். புதன் மூன்றாம் பாவத்தோடு மூன்றாம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். 9ஆம் அதிபர் 7இல் நிற்க புதன் சனி முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் பதிப்பகம், பத்திரிகை, எழுத்தாளர் ஆகிய தொழிலை செய்யலாம். விளையாட்டுத்துறை இதிலே வேலை அமர லக்னாதிபதி ஆட்சி உச்சம் குரு பார்வை போன்றவை வேண்டும். மூன்றாம் பாவர் அதிக பலம் பெற வேண்டும். ஐந்தாம் இடம் அல்லது அதிபர் பலம் பெற வேண்டும். ஆறாம் இடம் லக்னத்தை விட சற்று பலம் புரிந்ததாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலம் பெற வேண்டும். செவ்வாய் 3, 6, 10, 11 நிற்க வீரம் உண்டாகும். அதன் மூலம் வெற்றி உண்டாகும். விளையாட்டு துறையிலே வேலையாக அவர்களுக்கு அமையும். ராகு 3, 6, 10, 11 நிற்க வலிமை பெற்று இருக்க வேண்டும். சந்திரன் பலம் பெற வேண்டும். புதன் பலம் பெற்று குருவினுடைய பார்வையை பெற வேண்டும். சனி 3, 5 அதிபரோடு இணைய வேண்டும். சுக்கிரன் குருவும் செவ்வாயும் கூடி நிற்க வேண்டும். காற்று ராசிகளிலே லக்னாதிபதி ராசியாதிபதி அமர வேண்டும்.
குருவும் செவ்வாயும் கூடி 2 அல்லது 10வது இடத்திலே பலமாக நிற்க வேண்டும். 10ஆம் அதிபர் யார் என்று அந்த ராசியிலே 10ஆம் அதிபர் சந்திர ராசியிலே நிற்க ஜாதகர் ஒரே இடத்தில் இருந்து வேலை பார்ப்பார். 10ஆம் அதிபர் சரராசியில் நிற்க ஜாதகர் அலைந்து திரிந்து வேலையை பார்ப்பார். 10ஆம் அதிபர் உபய ராசியிலே நிற்க ஒரு இடத்திலே அலைந்து திரியும் வேலையை பார்ப்பார். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் தபால் துறை அமையும், டயர் கம்பெனியை வைத்து தொழில் நடத்துபவர்கள் யார் என்பதை நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பதிவுடைய இன்றைய தலைப்பு என்னவென்றால், 2025 அவங்க கனவு வாழ்க்கையை அடைய போகும் 3 ராசிக்காரர்கள் இவங்க தான். உங்க ராசி இதிலே இருக்கிறதா? 2025 அவங்க கனவு வாழ்க்கையை அடைய போகும் 3 ராசிக்காரர்கள் இவங்க தான். உங்கள் ராசி இதிலே இருக்கா? 2025 மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பணமே அடித்தளம் என்று கூறப்படுகிறது. அந்த பணம் இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையில் எழும் 99 பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி பணத்துக்கு மட்டுமே உண்டு. வரப்போகிற ஆண்டிலாவது தங்களின் பண கஷ்டம் தீர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் ஒருவருக்கும் அது இருக்கிறதா இல்லையா என்பதை அவர்களுடைய ராசியும் கிரக நிலைகளும் முடிவு செய்யும். 2025ஆம் ஆண்டு ஜோதிட கணிப்புகளின்படி சில ராசிக்காரர்கள் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைய போகிறார். அதே போல சில ராசிக்காரர்கள் இந்த ஆண்டும் ஓரளவுக்கு பலன்களை கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். சில ராசிக்காரர்கள் எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான பலன்கள் கிடைக்காது. இந்த பதிவிலே 2025 அவர்களுடைய கனவு வாழ்க்கையை அடைய போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. 2025ஆம் ஆண்டு கணிப்புகளின்படி மேஷ ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக நற்பலன்களை பெறுவார். குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தில் நடுப்பகுதி வரை செல்வத்தின் வீட்டில் இருக்கும். இது இவர்களுக்கு சாதகமான நிதி விளைவுகளை வழங்கும். எனவே இந்த நேரத்தில் அவர்கள் பணம் சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவார். ராகு மே மாதத்தில் அப்பா லாப வீட்டிலே தொடர்ந்து சஞ்சரிப்பதால் அவர்களுக்கு வருமானம் மேலும் அதிகரிக்கும். இந்த ஆண்டு அவர்களுடைய விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும் மற்றும் கனவு வாழ்க்கையும் அடைய முடியும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 வளமான ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. சாதகமான கிரக நிலைகளால் அவர்களுடைய நிதி வலுவடையும்.
மற்றும் தங்கள் கடின உழைப்பின் விளைவாக குறிப்பிடத்தக்க வருமானத்தை ஈட்டுவார்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே அவர்களுடைய கனவு வாழ்க்கை நோக்கி சீராக அடியெடுத்து வைப்பார். லாப வீட்டிலே அதிபதி மே மாதத்திற்கு பிறகு பண வீட்டிற்கு மாறுவதால் நிறைய பணத்தை சேமிப்பார்கள். புதனின் பெயர்ச்சியால் நேர்மையான நிதி விளைவுகளை அனுபவிப்பார்கள். பொதுவாக 2025 அவர்களுக்கு சிறப்பான நிதி நிலைமை இருக்கும். அவர்களின் நீண்டகால கனவுகள் நிறைவேறும் வாய்ப்புகளும் இந்த வருடம் தேடி வரும். அடுத்தது kanni. கன்னியா ராசிக்காரர்களுடைய கனவு வாழ்க்கை அடையும் அதிர்ஷ்டத்தை இந்த 2025ஆம் ஆண்டிலே பெறுவார்கள். செல்வம் மற்றும் லாப வீடுகள் சாதகமற்ற கிரகங்களால் பாதிக்கப்படுவதில்லை. இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உழைப்பாலும் வணிகத்தில் ஏற்படும் சிறப்பான மாற்றங்களாலும் அதிக நிதி பலன்களை பெறுவார்கள். எனவே நிம்மதியான வாழ்வை பெறுவார்கள். இது மட்டுமின்றி எதிர்காலத்திற்கு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பதிலும் இந்த ஆண்டு கவனம் செலுத்துவார்கள். செல்வத்தை வழங்கும் குரு பகவான் மே மாதத்தில் நடுப்பகுதியிலே சஞ்சரிக்கும் பொழுது அபரிதமான அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகிறது. இதன் மூலம் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் வருமானத்திற்கு ஏற்ப செல்வத்தை இவர்கள் தட்டிச் செல்வார்கள். அவர்கள் திறம்பட செயல்படுவார்கள். சுக்கிரனின் சஞ்சாரம் அவர்களுடைய செல்வத்தை பாதுகாக்கவும் அதிகரிக்கவும் செய்யும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்களுக்கு நன்மை தரும் வகையிலே 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நன்மையை உண்மையில் பெறும்படி செய்யப்படுகிறது. அன்பர்களுக்கு நன்மையை பெற்று உங்களுடைய நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அதிகார பதவிகளிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகைகளில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் அதிகரிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீராகும். உறவினர்கள் உதவியால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல்நிலை சீராகும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானங்கள் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். பரிசு பாராட்டும் கிடைக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளியிடப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனை மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும்.
dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மட்டுமே இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரனோட ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுடைய ஆதரவு உற்சாகம் தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நாளை தொடங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.